தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாட மாணவிகளிடம் கட்டாய வசூல் செய்யப்படுகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கட்டணமாக இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கேட்ட நிலையில் அதில் எழுநூறு மட்டும் கொடுத்த மாணவி மீது ஆசிரியை தாக்குதல் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஆண்டு விழா கொண்டாட பள்ளியில் கட்டாய வசூல் நடைபெற்றுள்ளது. தட்டி கேட்க சென்ற பெற்றோரிடம் டிசி வாங்கி செல்லுமாறு தலைமை ஆசிரியர் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி தலைமை ஆசிரியையின் செயலால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவி கண்ணீருடன் புகார் தெரிவித்துள்ளார். விவரங்களோடு நெல்லையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக ஜனனி, தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகே உள்ள கொங்கராயக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் சண்முக சுந்தரம் மகேஸ்வரி. இவரது மகள்கள் மகள் வந்து சுமதி. இவர் பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த ஆண்டுக்கான ஃபீஸ் என்பது இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய். ஏற்கனவே அவர்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை அந்த பள்ளியில் தங்களுடைய கட்டிவிட்டார்கள். மீதமுள்ள எழுநூறு ரூபாயை அந்த மாணவி சுமதி கட்டப்படாததை க கண்டித்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியை கலா என்பவர் அந்த சுமதியை வந்து மிக கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இன்று பள்ளிக்கு அவருடைய தாய் மகேஸ்வரி நேரடியாக சென்று எழுநூறு ரூபாய் பாக்கி இருப்பதை தொடர்ந்து அந்த பணத்தை நாங்கள் விரைவில் செலுத்தி விடுகிறோம், ஆனால் எனது மகளை ஏன் இந்த அளவுக்கு மிக கடுமையாக தாக்கியுள்ளார்கள் என கேட்டதற்கு அங்கிருந்த தலைமை ஆசிரியை உடனடியாக இந்த எழுநூறு ரூபாயை கட்டி உன்னோட குழந்தை இங்க படிக்க வேண்டுமா அல்ல அல்லது இங்கிருந்து டிசியை வாங்கி கொண்டு வெளியே போங்கள் என தெரிவித்துள்ளார்கள். இதனால் அவர்கள் ஆத்திரமடைந்து நேரடியாக தன்னுடைய மன மகளை மிக கடுமையாக தாக்கிய ஆசிரியை மீதும் அங்கே மிக தரக்குறைவாக பேசிய தலைமை ஆசிரியர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மகேஸ்வரி தனது குழந்தையை அழைத்துக் கொண்டு நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு வந்தார். கொக்கரகுளத்திற்கு உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்தபோது அந்த மாணவி, ஆறாம் வகுப்பு மாணவி சுமதி மிக கண்ணீருடன் நேரடியாக அங்கே ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே இருந்தார். பள்ளியில் உள்ள ஆசிரியை மற்றும் தலைமை ஆசிரியை மிக கடுமையாக தாக்கியதன் காரணமாக தனக்கு பள்ளிக்கு செல்வதே மிக பயமாக இருக்கிறது எனவும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மகேஸ்வரி நேரடியாக சென்று தனது மகளை அழைத்து கொண்டு நேரடியாக புகார் தெரிவித்தார். அந்த புகாரின் போது நேரடியாக அந்த பள்ளிக்கு இரண்டாயிரத்தி நானூறு ரூபாயில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் செலுத்தியதாகவும் மீதம் உள்ள எழுநூறு ரூபாயை பள்ளி கல்வி கட்டணத்தை செலுத்துவதற்கு சிறிது நாட்கள் கேட்டதன் காரணமாக தனது மகளை மிக கடுமையாக தாக்கியதாகவும், இல்லை என்றால் அந்த ஃபீஸை கட்டவில்லை என்றால் உடனடியாக டிசியை வாங்கி பள்ளியை விட்டு வெளியே செல்லுமாறும் அந்த தலைமை ஆசிரியர் தெரிவித்ததால் தாங்கள் மனமுடைந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து நேரடியாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரையும் நேரடியாக சந்தித்து மகேஸ்வரி மற்றும் அவரது ம- மகள் ஆகிய இருவரும் தங்கள் புகார் செய்ய உள்ளார்கள். ஜனனி.
நெல்லையில் இருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.